ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். நேற்று எல்லோரும் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி இருப்பீர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மற்றபடி இந்த ஆண்டுகள் நிறைய செல்வங்களும் நிறைய படிப்புகளும் கொண்டு நிறைய மக்கள் கஷ்டமில்லாமல் இருக்க வேண்டும் என்பது கடவுள் உங்களை நீங்கள் சென்ற கோயில்களிலோ வீட்டில் இருந்து கும்பிட்ட சாமிகளிலோ வந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதை நான் தெரிவித்துக்கொண்டு இது பேப்பரை பார்த்தேன். அதில் வந்து திருச்செந்தூரில் ஆறு மணி நேரம் நின்று எல்லோரும் க்யூவில் நின்று சாமி கும்பிட்ருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அதே மாதிரி திருப்பதியில் பதினஞ்சு மணி நேரம் நின்று சாமி கும்பிட்ருக்காங்க. எல்லாம் நல்ல விஷயங்கள் இன்று பேப்பரில் காலையில். மற்றபடி அதே திருப்பதியில் என்ன அஞ்சு கிலோ தங்கம் கழுத்தில் போட்டுக்கிட்டு ஒருவர் சாமி கும்பிட போயிருக்கிறார். அஞ்சு கிலோ அரிசி கூட இல்லாமல் மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவருக்கு என்ன வந்தது இல்லையா, இருக்குது போட்டுக்கிறார், அப்படித்தான் நம்ம நினைக்கணும். இது மாதிரி பல நடக்குது நாட்டில். அப்புறம் வந்து புத்தாண்டு அதுவும் எங்கே நடந்திருக்கு, காசிமேட்டில் கோலம் போடுறாங்களாம். அந்த தகராறில் ஒரு வாலிபனை வெட்டி கொன்னுட்டாங்களாம். இது ஒன்று. அடுத்து ஏதோ ஆக்கிரமிப்பு நடந்து விட்டதால் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அம்மாவையும் கொன்னுட்டு நாலு தங்கச்சிங்களையும் கொன்னுட்டாங்களாம். என்னன்னு கேட்டால் இருக்க இடமில்லை என்ற காரணத்தினால் கொலை பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க முடியாத விஷயங்கள். இதை விட இன்னொரு விஷயம், நாய் வந்து ஒருத்தர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவர் வளர்த்த நாய் இறந்து போச்சாம். அதனால் அதை நாய் வளர்த்த செயின்லேயே தூக்கு மாட்டி செத்து போயிட்டாராம். இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியவில்லை. அப்புறம் வந்து இதில் சில விஷயங்களை நம்ம இதிலேருந்து பே பேசவே முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் நான் பே படிக்க படிக்கிறதும் இல்லை, உங்கள்கிட்ட நான் அதை பற்றி பேசுகிறதும் இல்லை. ஏன்னா எனக்கு படிக்கவே அந்த டைட்டிலை பார்த்ததும் படிக்கவே பிடிக்காது எனக்கு. அதனால் உங்களிடம் நான் அதையெல்லாம் பேசுவதே கிடையாது. மற்றபடி நிறைய இருக்குது இதில் விஷயம். பேசிக்கிட்டே இருந்தால் கோபந்தான் வரும் நமக்கு சில விஷயங்களை பார்த்தால். மற்ற விஷயங்கள் மற்றபடி மற்றபடி கடலில் பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்து எல்லோரும் இதாக இருக்கணும், கவனமாக இருங்கன்னு சொல்கிற இந்த சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட்டு சொல்கிறாங்க, மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லியிருப்பாங்க. கொடைக்கானலுக்கு போனாங்களாம், ஒரு பொண்ணு மூணு பசங்க எல்லாம் போதையாக பிடிச்சிருக்காங்க. கொடைக்கானலுக்கு போனாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் நல்ல வயசு பிள்ளைங்களாக இருக்காங்க. எல்லாம் லைஃப் ஸ்பாயில். அது அவங்க அதை பற்றிலாம் இதை பற்றி கவலைப்படுறது இல்லைங்க. என்ன எந்த தைரியத்தில் அதெல்லாம் இந்த இந்த காலத்து பிள்ளைகள் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு தெரில.
எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. அதான் நமக்கு புரியுது. வேறு என்ன சொல்ல முடியும் இந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம, இல்லையா? மற்றபடி என்ன நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு பார்த்தாலே கோபம் வரும். அதனால் நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். அதை பற்றி நானும் படிக்க மாட்டேன். உங்களுக்கும் அதெல்லாம் உங்கள்கிட்ட அதை பற்றி பேச மாட்டேன். முக்கியமான சில விஷயங்கள், மனதை ரொம்ப கஷ்டப்படுத்தும் விஷயங்களைத்தான் நான் படித்துவிட்டு உங்களுக்கு, அதாவது நம்மளால் இது முடியும், ஆனால் அதெல்லாம் நினச்சே பார்க்கறதில்ல. பார்க்காம அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் என்னன்னு தான் தெரியல. இந்த நாய்க்கு சொன்னனே தான், இந்த பசங்க ப போதை மருந்து, ஏன் அந்த போதை இல்லாமல் அவங்களால இருக்க முடியாதா? வாழ முடியும். இந்த ப மூணு ஒரு பொண்ணு, நான் மூணு பசங்க, லைஃப் போச்சா? அந்த ஆள் உயிர் நாய், இந்த நாய் இல்லைன்னா இன்னொரு நாய் வாங்க. மனுஷனே நாய் மாதிரி ரோட்டில் செத்து தான் கிடக்கான். ஆ இந்த ஆள் பாருங்கள், அந்த செயின்லேயே தூக்கும். இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது? கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்மளால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ணாமல் இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. கேட்குறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து மற்றபடி நியூ இயர் முடிஞ்சிருச்சு. இந்த இனி வரும் நாட்களில் எல்லோரும் கவனமாகவும் தெளிவாகவும் சிந்தனைகளை தெளிவோடும் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டும் உங்கள் நாட்களை அடுத்த நியூ இயர் வரைக்கும் கடத்துவீர்கள் என்று நம்பி நான் விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.